பிருப்பது இனிமை வையதான எல்லோரும் பலதி நம் அடைபதில்லை அங்கங்களு சுருக்கங்கள் விழுந்தாலும் பரபாய்லை சுீட் சிக்ஸ்டிப்பி ஐட்டிப்பித் அருபதில் முதுமை அடைவது கொடுமை பணி ஓய்வு கிடைத்த பின் வீட்டில் தூங்கி வழிந்தார் ஆக மனம் சோந்து உடல் சோந்து வாழ்க்கை பெருத்திடுமே தருவது இளமை தள்ளாடி தள்ளாடி நடப்பது அது முதுமை ஆக சட்டென்று எழுவதும் அமர்வதும் அது இளமை நீங்கள் டெய்லி ஜாகிங் போகலாம் இல்லை கைத்தடியுடன் நீங்கள் தெருவில் நடக்கலாம் எது விருப்பமோ அறுபது முதுமை கண்ணு சோதனை செய்யணுமே அதில் குறையிருக்க அதை நீக்க கண் பார்வை ஜோலிச்சிடுமே டிவி வால்யூம் கூடினால் காதில் மெஷின் மாட்டி கொண்டால் மாட்டிக்கொண்டால் பேரானந்தம் பேரானந்தம் அகசத்தான உணவோடு உடலும் வல்ல அவசியமே நீங்கள் மனது வைத்தால் முதுமை தள்ளி போய்விடும் ஒரு ஹாதி இருந்தால் வாழ்க்கை துள்ளி குதிக்கும் நீங்கள் வாழ்வது ஒரு முறை கவலைகள் தேவையில்லை தொல்லை பேசி இருந்தால் நட்பு அருகில்லை நீங்கள் பற்றுள்ள அதை வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப்பில் புதுமை படுப்பது கடமை பணி ஓய்வு கிடைத்த பின் மக்கள் பணி செய்திடலாம் படபூருக்கு உழைப்பவன் என்ற பெயர் எடுத்திடலாம் Go grab it, do something, be frailty Do something, give back to your society Be active, be healthy, be frailty